2026ல இந்த புவியியல் அரசியல் வந்து எப்படி இருக்கும்? அது உங்களுடைய கணிப்பு என்ன சார்?
நிச்சயமா. இப்போ 2025ல நம்ம பார்த்தோம், ரஷ்யா உக்ரைன் வாரு, இஸ்ரேல் பாலஸ்தீனம் வாரு அப்படின்னு.
ஆமா.
நம்ம எல்லாரும் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அமைதியை தான் விரும்புறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்போ ஜியோ பாலிட்டிக்கல், அதாவது புவியியல் அரசியல் நீங்க கேக்குறீங்களா, புவிசார் அரசியல். இப்ப இந்த அரசியலே வந்து பொருளாதாரத்தை மையப்படுத்தி தான் நடக்க போகுது. எப்படி அப்படின்னா, இப்ப வந்து நிலத்துக்காக வந்து யுத்தங்கள் வந்தது. இப்ப அந்த நிலத்துல இருக்கக்கூடிய ரிசோர்சஸ், கனிம வளங்களுக்காக 2026ல மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கலாம். நம்ம எல்லாருமே அமைதியை பிரார்த்தனை பண்ணாலுமே இதுதான் இப்ப நடக்க போகுது இந்த ஜியோ பாலிட்டிக்கல்ல. இப்ப ஜியோ பாலிட்டிக்கல்ங்கிறது ஜியோ எக்கனாமிக்கல்னு மாறிடுச்சு, பொருளாதாரத்தின் அடிப்படையில் நடக்கும். அதுக்காக தான் நம்ம உலக அரசியலும் உலக பொருளாதாரத்தையும் இந்தியர்கள் ஒவ்வொரு கட்டாயம் படிக்கணும் அப்படிங்கிறோம். இப்ப அப்படி பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுடைய ஏசியா இருக்கும் இல்லையா, இது வந்து சர்வதேச மார்க்கெட். முதல்ல இந்த 2026ல எந்தெந்த துறைகள் மெயினா வந்து நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது, எதுக்காக இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2026ல மூணே மூணு துறை தான் டாப்ல இருக்க போகுது. ஒன்னு ஆயில், ரெண்டாவது மினரல்ஸ், மூணாவது தண்ணி தான்.
தண்ணி தான்.
இந்த மூணு பிசினஸ்
தான் வந்து சண்டையே நடக்க போகுது
இந்த 2026ல. உலகம் ஃபுல்லா இதுக்கு தான் இப்போ சண்டை நம்ம சொல்ல முடியாது, போட்டின்னு சொல்லலாம்.
போர்.
ஏன் போருன்னு கூட சொல்ல முடியாது, போட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டி நாளைக்கு வந்து போரா மாறலாம், அது மாறக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தான். இப்ப இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா முன்ன இப்ப அமெரிக்காவுல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. இப்ப அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணாரு, வரி ஏத்துறது இதெல்லாம் பண்ணாரு. இப்போ வந்து ஜியோ பாலிட்டிக்கல் எப்படி 2026 மாறுது அப்படின்னு சொன்னா, நம்ம ஏசியாவுல இருக்கக்கூடிய சைனா இருக்கு இல்லையா, இவங்க தலைமையில எப்படி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், மேற்கத்திய நாடுகளுக்கு வந்து ஒரு அமைப்புகள்லாம் எவ்வளவு அமைப்புகள் இருக்கு, அதுக்கு ஈக்குவலா பிரிக்ஸ், ஷாங்காய் இதெல்லாம் வந்து அவங்க தலைமையிலே கூடுற அளவுக்கு வருது. இப்ப நீங்க நம்ப மாட்டீங்க, கொரியா இருக்கு இல்லையா, கொரிய கற்பம், அவங்க அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா மிடில் ஈஸ்டோட அவங்க விஷயங்கள் ஆரம்பிப்பாங்க. இப்போ தைவான் இருக்கு இல்லையா, தைவானுக்கும் சைனாக்கும் மறுபடியும் சைனா வந்து அதை கொஞ்சம் ஆக்கிரமிக்க பாக்குறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த நம்ம சவுத் ஈஸ்ட் ஏசியா அப்படின்னு சொல்லக்கூடிய தெற்காசிய பகுதி இருக்கு இல்லையா, குறிப்பா நம்ம இப்ப தமிழ்நாடு இருக்கிற பே ஆஃப் பெங்கால், வங்காள வரிகடான்னு சொல்றாங்க. இந்த பகுதிகள் தான் உலகத்தை வர்த்தகம் பண்றதுக்காக போகும். ஏன்னா அன்னைக்கு ராஜராஜ சோழன் இப்படித்தானே போனாரு, கிழக்கு நாடுகளுக்கு போனாரு, நம்ம படிச்சிருப்போம் வரலாறு. அப்ப இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இதுல ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த ஸ்கில்டு லேபர்ஸ் இதுக்கு நிறைய வந்து வரும். அப்ப ஸ்கில்டு லேபர்ஸ் எங்க நிறைய கிடைப்பாங்கன்னா நம்ம இந்தியாவில தான் கிடைப்பாங்க. அப்ப நம்ம மக்கள் அதுக்கு தயாராயிரணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ சண்டைலாம் முன்னாடி மாதிரி பாம்பு எடுத்து போடுறது இதெல்லாம் இல்ல. இப்ப ஃபுல்லா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ட்ரோன்ஸ் மேலேயே பறந்து இப்ப ரீசெண்டா பாத்துருப்போம் இந்தியா பாகிஸ்தான், இதெல்லாம் வளர போகுது நிறைய. அப்புறம் சைபர் அட்டாக்ஸ். இப்ப இது சம்பந்தமாலாம் நம்ம படிச்சு வைக்கணும். இப்ப நான் ஒரு பயோடேட்டா கொடுக்குறேன் அமெரிக்க நிறுவனத்துக்கு வேலைக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவுல இருந்து நிறைய பேர் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போக கூடாது அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். வேற நாட்டை சேர்ந்தவர் அவர், வேற ஏதோ நம்ம எதிரி தேசமா, ஏன் பாகிஸ்தானே எடுத்துப்போமே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவரு நீங்க கொடுக்குற அந்த பயோடேட்டா ஆன்லைன்ல சைபர் அட்டாக் மூலியமா உங்க டேட்டாஸ் அவர் திருடி வேற மாதிரி பண்ணுவாரு. இப்ப இதெல்லாம் நம்ம விழிப்புணர்வு நம்ம பசங்க வச்சுக்கிட்டாதான் நம்ம சாமர்த்தியமா இருக்க முடியும்.
அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி படிக்க சொல்றோம்.
இந்த விஷயங்களை தான் நம்ம படிக்க சொல்றோம். ரெண்டாவது, உலகம் என்னவா போக போகுது அடுத்த ஒரு வருஷத்துல, அடுத்த 5 வருஷத்துலன்றதை நம்ம முன்னாடியே யூகிச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம பண்ண முடியுங்கிறத ஆழமா சொல்றோம். ஏன்னா இது தமிழ்நாடோ இல்ல இந்தியாவோ மட்டும் முடிவெடுக்கக்கூடிய விஷயம் இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயம். அப்ப அதுல நம்ம வந்து ஜெயிச்சு முன்னாடி வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் தயாராகணும். இப்போ பாரத பிரதமர் சொல்றாரு, உலகத்தை வந்து நம்ம இந்தியா வந்து 3வது உலக பொருளாதாரமா மாறிடும் அப்படின்னு சொல்றாரு. அது அரசாங்கத்தால மட்டுமே முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியாது. மக்களான ஒவ்வொருத்தரும் கட்சி தாண்டி, மதங்கள் தாண்டி, மொழிகள் தாண்டி, இனங்கள் தாண்டி எல்லாருமே நம்மளுடைய சுய வளர்ச்சியும் பார்த்தாலே போதும், அதுவே தேசம் வளர்ந்துரும். ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம படிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை.